Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே ஸ்பெஷலில் தலக்கறி குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்புக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து அது கூடவே ஒரு வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூட துருவின தேங்காய் ஒரு அரை கப் தேங்காவையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது குழம்பு நம்ம தாளிச்சுக்கலாம். குழம்பு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதில் நல்லா தாராளமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், சோம்பு சேர்த்து இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பெரிய சைஸ் வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கு. நல்லா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது லைட்டாக வதங்கி வந்ததும் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பச பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம தலைக்கறியை ஆட் பண்ணிக்க போகிறோம். தலைக்கறி வந்து நிறையா இருந்ததுனால இதில் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் வந்து வறுவலும் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அந்த லிங்க்கையும் நான் இதோட ஆட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்கறியை நல்லா மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் திரும்ப அதை கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எப்படி கட் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம். மசாலா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நான்வெஜ்க்கு வந்து நமக்கு காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட உப்பும் ஆட் பண்ணிடலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் ஆட் பண்ணுறோம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மசாலா பிடிக்காமல் இருக்க, கரிஞ்சிடாமல் இருக்க இது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். பார்க்கவே செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம இதை கூட மசாலா வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஜாரில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சது இருக்குன்றதுனால அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணியும் நம்ம இதோடு ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கு குழம்பு எவ்வளோ தேவை அப்படின்றத பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வேகணும். அதனால் ஒரு பத்து விசிலாவது குறைஞ்சது மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. கறி வெந்தால் தான் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வெந்து ரெடியாகி வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க பார்க்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.